இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் 9. இது ஒரு நன்றி பாடல், ஒரு புகழ்ச்சி பாடல். இப்பாடலுடைய வரலாற்று பின்னணியை நாம் பார்த்தோம் என்றால், தாவீது அரசர் அவர் மேற்கொண்ட போர்களிலும் அவர் தன்னுடைய வாழ்வில் சந்தித்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் போதும் அவர் கடவுளுக்கு புகழ்ச்சியாக எழுதப்பட்ட ஒரு பாடலாக இது கருதப்படுகின்றது. இதனுடைய இறையியல் பின்னணியில் நாம் பார்க்கும்போது கடவுளின் ஆளுமை தன்மையை பற்றி இதில் அழகாக எடுத்துரைக்கப்படுகின்றது. திருப்பாடல் ஆசிரியர் கடவுளுடைய நீதியை அவர் இங்கு அழகாக எடுத்துரைக்கின்றார். கடவுள் யாரையும் பாரபட்சம் பார்ப்பது கிடையாது, அனைவரையும் அவர் ஒரே நிலையில் தான் வைத்திருக்கின்றார் என்பதை திருப்பாடல் 9:8 நாம் வாசித்தோம் என்றால் நமக்கு அழகாக அதிலே எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கடவுள் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறார் என்பதற்கு இதைவிட ஒரு சிறந்த உதாரணம் எதுவுமே கிடையாது. இரண்டாவது பார்த்தோம் என்றால், கடவுளிடம் நாம் அடைக்கலம் புக வேண்டும். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது மட்டும்தான் கடவுளிடம் நாம் அடைக்கலம் தேடுகின்றோம். நாம் மகிழ்ச்சியாக இருக்கும்போதோ, நம்முடைய வாழ்க்கையில் அமைதி இருக்கும்போதோ நாம் கடவுளை நாடுவது கிடையாது. ஆனால் தாவீது அரசர் தான் எந்த நிலையில் இருந்தாலும் கடவுளிடம் மட்டுமே அவர் அடைக்கலம் தேடி வந்தார். தன்னுடைய வாழ்வில் நடந்த அனைத்து துன்பங்களையும், தான் சந்தித்த அனைத்து போர்களையும் தன்னுடைய அறிவினாலோ அதிகாரத்தினாலோ அல்லது செல்வத்தினாலோ அவர் நேரிடவில்லை. படை பலத்தை கொண்டு அவர் நேரிடவில்லை. மாறாக கடவுள் என்னோடு இருக்கின்றார் என்கின்ற ஒரு உறுதியான நம்பிக்கையோடு தான் அவர் ஒவ்வொரு காரியங்களையும் அவர் எதிர்கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பு உணர்வும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் வளர்த்து கொள்ள வேண்டும். கடவுளின் மீது நாம் ஆழமாக நம்பிக்கை வைக்கும்போது எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும் சரி, அதை உடைத்து எறிந்து நம்மால் முன்னேறி வர முடியும் என்பதற்கு தாவீது அரசர் இங்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகின்றார். அதே போல மூன்றாவது, எப்படி நாம் இதை ஏற்றுக்கொள்வது, எப்படி நாம் இதை அறிந்து கொள்வது என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், நாம் சற்று நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மற்ற காரியங்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இத்தனை நாட்களாக நாம் கடந்து வந்த பாதையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தாவீது அரசர் தன்னுடைய வரலாற்றை அவர் சிந்தித்து பார்க்கின்றார். தன்னுடைய மூதாதையர்கள் வந்த அந்த வழிகளை அவர் சிந்தித்து பார்க்கின்றார். எவ்வாறு இஸ்ராயேல் மக்களை எகிப்தியர்களின் கையில் நின்று கடவுள் வல்லமையோடு தன்னுடைய மாட்சியுள்ள கரத்தினால் அவர்களை மீட்டு செங்கடலை பிரித்து அங்கு நடக்க வைத்து 40 ஆண்டுகள் அந்த பாலைவனத்திலே மேகத்தூணாகவும் நெருப்பு தூணாகவும் அந்த மக்களை வழிநடத்தி பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்திற்கு கொண்டு வந்தாரோ, அதே போல என்னையும் என்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், எத்தனை இன்னல்கள் வந்தாலும் அனைத்திலுமிருந்தும் என்னை மீட்டு என்னையும் பாலும் தேனும் பொழியும் ஒரு கானான் தேசத்திற்கு என்னை அழைத்துச் செல்வார் என்கின்ற நம்பிக்கை தாவீது அரசருக்கும் இருந்தது. அதே நம்பிக்கையை தான் இன்று திருப்பாடல் ஆசிரியர் நம்மிடமும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். அதற்காகத்தான் இந்த திருப்பாடலை அவர் எழுதியிருக்கின்றார் என்பதை 9:9 நாம் வாசித்தோம் என்றால் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, நாம் கடவுளுடைய வல்ல செயல்களை ஒரு காலமும் நாம் மறக்கவே கூடாது. ஏனென்றால் நாம் கடவுளிடம் அடைக்கலம் புகுந்து வாழும்போது, கடவுளுடைய நீதி நெறியின்படி நாம் நடக்கும்போது நாம் கடவுளுடைய மீட்பை பெறக்கூடிய நபர்களாக நாம் மாறுகின்றோம். இல்லை என்றால் நீதியற்ற மனிதர்களைப் போல, கெட்டவர்களைப் போல நாம் கடவுளுடைய தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவோம் என்பதைத்தான் இத்திருப்பாடல் நமக்கு மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றது. நாம் தவ காலத்தில் கடந்து இப்போது பாஸ்கா காலத்தில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த பாஸ்கா காலத்திலே நாம் நல்ல ஒரு மனிதர்களாக வாழ வேண்டும். இப்பாஸ்கா காலத்தில் திரு அவை நமக்கு எடுத்துரைத்திருக்கின்ற ஒழுங்குமுறைகளை நாம் சரியாக பின்பற்ற வேண்டும். இப்பாஸ்கா காலத்தில் நாம் நல்ல முறையில் பாவ சங்கீர்த்தனம் செய்து திவ்ய நற்கருணை உட்கொள்ள வேண்டும் என்று திருச்சபையின் ஒழுங்குமுறைகளில் நாம் படித்திருக்கின்றோம். அந்த ஒழுங்குமுறையை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். தாவீது அரசர் தன்னுடைய மனித இயல்பின் மூலமாக என்னதான் தவறு செய்தாலும் அவர் ஒரு காலமும் இறைவனை விட்டு அவர் பிரிந்தது கிடையாது. குற்ற உணர்ச்சி கொண்டு அவர் மன்னிப்பு கேட்டிருக்கிறாரே ஒழிய யூதாசை போல அவர் தன்னுடைய குற்ற உணர்ச்சியின் கொண்டு தன்னுடைய உயிரை அவர் மாய்த்து கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட நபர்களாக நாம் இருக்கக்கூடாது என்பதைத்தான் இன்றைய இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. எனவே நாம் தாவீது அரசரை போல நாம் வாழ்வோம். தாவீது அரசரை போல நம்முடைய வாழ்க்கையை நாம் கட்டமைத்துக் கொள்வோம். அப்போதுதான் நம்மால் இறை ஆசிரியரை பெற முடியும், கடவுளுடைய ஆசிரியரை பெற முடியும். நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசிரியர் நம்முடைய சந்ததிகளுக்கும் வந்து சேரும் என்பதை இத்திருப்பாடலின் மூலமாக அழகாக எடுத்துரைக்கின்றார் திருப்பாடல் ஆசிரியர். எனவே நாம் தாவீது அரசரை போல நாம் நம்முடைய உணர்வுகளையும் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய செயல்களையும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழக்கூடிய நபர்களாக நாம் மாறுவோம். அதற்காக நாம் தொடர்ந்து இறைவனிடம் மன்றாடுவோம். ஜெபிப்போமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மீட்பும் நீரே, எங்கள் அரசரும் நீரே, எங்கள் வழியும் எங்கள் ஒளியும் எங்கள் உண்மையும் நீரே. இவை அனைத்தும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனால் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அதை உணராமல் பல தருணங்களில் நாங்கள் வழுக்கி இருக்கின்றோம். எங்களை நீர் உறுதி பெற செய்தருளும், எங்களுக்கு வலுவை கொடுத்தருளும். எத்தனை இன்னல்கள் வந்தாலும் தாவீது அரசரை போல நாங்கள் உம்மிடம் அடைக்கலம் புகுந்தவர்களாக இருக்க வேண்டும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் உம்மை விட்டு விலகாமல் நாங்கள் இருக்க வேண்டும். எங்களுக்கு நீரே கற்பாறையாய் இருந்தருளும். நாங்கள் உம்மை பற்றி பிடித்து கொண்டு நாங்கள் எங்களுடைய வாழ்வை மாற்றிக்கொள்ளக்கூடிய அருளையும் ஞானத்தையும் எங்களுக்கு தந்தருளும். இவ்வனைத்தையும் எங்கள் ஆண்டவரும் கிறிஸ்துவும் வழியுமாக உம்மிடத்திலே கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென்.